1627ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி ஜஹாங்கீர் மரணமடைந்தார். அவர் மரணமடைந்த போது வழக்கம் போல வாரிசுரிமை சண்டை உருவானது. நோய்வாய்ப்பட்ட ஷக்ரியாரை, அதாவது ஒரு வகையான தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஷக்ரியாரை அரியணையில் அமர்த்துவதற்கு நூர்ஜஹான் முயற்சி செய்தார். ஆனால் அவரது திட்டங்களை முறியடித்த குர்ரமுக்கு விசுவாசமான தளபதி அஷப்கான் நூர்ஜஹானை வீட்டுக்காவலில் வைத்தார். தந்தையின் இறப்புச் செய்தி வந்தபோது குர்ரம் தென்னிந்தியாவில் தான் இருந்தார். அங்கிருந்து ஆக்ராவை அடைய 3 மாதம் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. குர்ரம் 1628 ஜனவரி 24 அன்று நகரத்துக்குள் நுழைந்தார். அதற்கு 12 நாட்கள் கழித்து ஜோதிடர்கள் தேர்ந்தெடுத்த நாளிலே ஷாஜகான் உலகின் அரசர் என்ற பெயரை தனக்கு சூட்டிக் கொண்டார். முதல் காரியமாக ஷக்ரியாரையும் அவரது ஆதரவாளர்களையும் தூக்கிலிடவும் உத்தரவிட்டார். நூர்ஜஹானை லாகூருக்கு அனுப்பினார். அங்கு 1645 நூர்ஜஹான் இறந்தார். ராஜபுத்திர அன்னைக்கு பிறந்த ஷாஜஹானின் இரத்தத்தில் முகலாய தன்மையை காட்டிலும் இந்திய தன்மையே அதிகமாக இருந்தது. ஆனால் தனது இஸ்லாமிய வேர்களை அவர் ஒருபோதும் மறக்கவில்லை. மதம், அரசு ஆகிய விஷயங்களில் தனது தந்தையை காட்டிலும் அதிகமாக மரபு வழிபட்ட அணுகுமுறையையே கொண்டிருந்தார். மன்னருக்கு முன்பு மண்டியிட்டு வணங்கும் பழக்கம் இஸ்லாத்திற்கு மாறானதாகவும் கருதப்பட்டது. எனவே அது தடை செய்யவும் பட்டது. வருடாந்திர ஹஜ் யாத்திரைக்கு உதவி செய்யும் வழக்கம் மீண்டும் கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் கூட அவரது அரசவையில் ஜேசூட் பாதிரியார்களும் இருந்தார்கள். அக்பரை போலவே அவர் தனது படைகளில் தளபதிகளாக இந்துக்களை நியமித்துக் கொண்டார். போர் விஷயத்தில் ஷாஜகான் வலுவான அணுகுமுறையையே பின்பற்றினார். கிழக்கு இந்தியாவின் பகுதிகள், சிந்து, ஆப்கானிஸ்தானுடன் வடமேற்கு எல்லைப் பகுதி ஆகியவற்றையும் பேரரசிலே சேர்த்துக் கொண்டார். தக்காணத்தின் 2 பெரிய ராஜ்யங்களான பீஜப்பூரின் அடில்ஷாக்கள், கோல்கொண்டாவின் குதூப்ஷாக்களுடன் ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டார். வடக்கு ஆப்கானிஸ்தானிலும் மத்திய ஆசியாவிலும் உள்ள தைமூர் பேரரசின் பகுதிகளை மீட்பதற்கான அவரது முயற்சிகள் அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அதைப்போல அவருக்கு பிறகு அரசுரிமையை பெற போட்டியிட்ட அவருடைய மகன்கள் தாரா ஷூக்கோ, அவுரங்கசீப் ஆகியோரின் வாழ்க்கையை தீர்மானித்ததுதான் இந்த போர்களின் முக்கியத்துவம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதைப்போல ஷாஜஹானுக்கு மிகவும் விருப்பமான மனைவி மும்தாஜ் ஷாஜகான் களம் கண்ட போர்களில் எப்போதும் அவருடனே இருந்தார். மும்தாஜின் மீது ஷாஜஹானுக்கு இருந்த காதலில் 1000ல் ஒரு பங்கு கூட அவருக்கு மற்ற மனைவிகள் மீது இல்லை என்று அவருடைய சமகால எழுத்தாளர் இனயத் கான் குறிப்பிடுகிறார். அரசாங்கத்தின் அனைத்து விஷயங்களிலும் அரசர் மும்தாஜிடம் ஆலோசனை கேட்டார். அதிகாரப்பூர்வ ஆவணங்களில் மும்தாஜின் அரச முத்திரையும் இருந்தது. 1631 14வது குழந்தையை பெற்றெடுக்கையில் 30 மணி நேரம் நீடித்த பிரசவ வலிக்கு பின்பு மும்தாஜ் இறந்தபோது ஷாஜகான் மிகவும் கலக்கமடைந்தார். ஒரு வாரம் பொது நிகழ்ச்சிகள் எதிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. தொடர்ந்து அழுததால் அவர் கண்ணாடி போட்டுக்கொள்ள வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. அவரது அழகான தாடி மற்றும் மீசையில் அதற்கு முன்பு ஒரு சில வெள்ளை முடிகள் மட்டுமே இருந்தன. ஆனால் மும்தாஜ் இறந்த சோகத்தால் சில நாட்களிலேயே 1/3 பங்கிற்கு மேல் நரைத்துவிட்டது என இனாயத் கான் பதிவு செய்கிறார். அதை போல புர்ஹான்பூர் நகரின் தப்தி நதிக்கரையில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் மும்தாஜ் புதைக்கப்பட்டார். ஏனென்றால் அந்த நகரில்தான் அவர் இறந்திருந்தார். ஆனாலும் 6 மாதங்களுக்கு பிறகு அவர் உடல் ஆக்ராவிற்கு கொண்டு செல்லப்பட்டு யமுனை கரையில் புதைக்கப்பட்டது. அவரது கல்லறை இருக்குமிடத்தில் இந்தியாவின் மகத்தான முகலாய நினைவு சின்னமான தாஜ்மஹாலும் எழுப்பப்பட்டது. வெள்ளை பளிங்கு கற்களால் ஆன இந்த கட்டிடம் இனி வர இருக்கும் யுகங்களுக்கெல்லாம் தலை சிறந்த படைப்பாக இருக்கும் என்றும் மனிதகுலம் முழுவதையும் வியப்பில் ஆழ்த்தும் என்றும் ஷாஜகானின் அரசவை வரலாற்று ஆசிரியர் கஸ்வினி கூறியிருக்கிறார். அதை போல முகலாய வம்சத்தில் நிகழ்ந்த வாரிசுரிமை சண்டைகளிலேயே ஷாஜகானின் 4 மகன்களுக்கு இடையே நடந்த சண்டைதான் மிகவும் கொடூரமானது. 1657 ஏப்ரலில் பேரரசர் ஷாஜகான் தன் கோடை விடுமுறையை முடித்துவிட்டு டெல்லி திரும்பிய போது அவர் நோய்வாய்ப்பட்டார். பாலுணர்வை தூண்டும் மருந்துகளை அதிகமாக உட்கொண்டதே அவரது நோய்க்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஷாஜகான் அதற்கு பின்பு குணமடைந்தாலும் கூட அவர் விரைவில் மரணமடைந்து விடுவார் என்ற வதந்தி அவர் குணமாவதற்கு முன்பே பரவிவிட்டது. எனவே டில்லிக்கு திரும்புவதற்கு முன்பு அவர் தனக்கு மிகவும் விருப்பமான தனது மூத்த மகனான தாரா ஷூகோவை தனது வாரிசாக நியமித்தார். அக்பரை போலவே தாரா ஷூகோவும் மறுமலர்ச்சியை நாடும் மனிதர். இந்து மதத்தின் அடிப்படையான இயல்பு என்பது இஸ்லாத்தை ஒத்ததாக இருக்கிறது என்று அவர் ஒருமுறை கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் கூட தனக்கு பிறகு யார் வர வேண்டும் என்று திட்டமிட்ட ஷாஜகான் ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுவிட்டார். அரியணைக்கு ஆசைப்பட்ட மற்ற இளவரசர்களான சூஜா, அவுரங்கசீப், முராத் ஆகியோரிடம் இருந்து ஆயுதங்களையும் படைபலத்தையும் பறிக்க தவறிவிட்டார். ஷாஜகான் மரணத்தை தொட்டு மீண்டதற்கு பிந்தைய 9 ஆண்டுகளில் அவுரங்கசீப் அதிகாரத்தை பெற மிகவும் தீவிரமாக போட்டியிட்டார். அவுரங்கசீப் தனிப்பட்ட நடத்தையிலும் சமய நெறிமுறைகளிலும் கண்டிப்பானவராக இருந்தார். அவர் தனது அண்ணனையும் அவர் ஆதரித்த அனைத்தையும் வெறுத்தார். தாரா ஷூகோ முகஸ்துதியின் காரணமாகவும் இனிமையான பேச்சின் மூலமாகவும் அதிகமான சிரிப்பின் மூலமாகவே தனது தந்தையின் ஆதரவை பெற்றதாகவும் அவுரங்கசீப் குற்றம் சாட்டினார். தாரா ஷூகோ ஆப்கானிஸ்தானிலே கந்தஹாரை கைப்பற்றும் முயற்சியில் தோல்வியடைந்த போது அவுரங்கசீப்போ 1658 ஆக்ராவை கைப்பற்றி ஷாஜகானையும் செங்கோட்டையிலே சிறை வைத்தார். இந்தியாவிற்கு திரும்பியதும் அவருடைய தளபதி ஒருவரின் துரோகத்தால் ஷூகோவும் கைது செய்து டில்லிக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு அவரை சங்கிலியால் பிணைத்து யானையின் மீது வைத்து நகரம் முழுவதும் ஊர்வலமாக அழைத்துச் சென்றார்கள். தாரா ஷூகோவின் மீது ராஜ துரோக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.